யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் அதனுடைய 14வது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒருக்காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ கர்த்தர் இங்கே ஒரு தண்ணீரை குறித்து கொடுக்கிறார். அப்போ அந்த தண்ணீர் ஆண்டவரை நமக்கு தந்தா நித்திய காலமாய் நமக்கு தாகம் உண்டாகாது என்று சொல்லுகிறார். அந்த தண்ணீர் இந்த பூமியில உண்டா என்று நமக்கு பார்ப்போம். சமாரியா பெண் தண்ணி எடுக்கிறதற்காக சுகார் கிணற்றின் கரையில் வருகிறார். அவளோடு நீ எனக்கு தாகத்துக்கு தா என்று கேட்கிறார். அவளுக்கு நினைக்கிறாள், இந்த கிணற்றில் உள்ள தண்ணீரை இயேசு கேட்கிறார் என்று நினைத்து சொல்லுகிறார். நீ யூதனாய் இருக்க, நான் சமாரியாவை இருக்க, அப்போ எப்படி நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாதே அப்படின்னு சொல்லுகிறார். அப்படின்னா நீ எப்படி எனக்கோட தாகத்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ அவ சொல்லுகிறார், நீ என்ன யாருன்னு தெரியாமல் பேசுகிற, நான் கொடுக்குற தண்ணீர் நீ குடித்தா உனக்கு ஒரு காலம் தாகமே உண்டாகாது அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ அவர் கேட்குற, இந்த கிணறை எங்களுக்கு யாக்கோபு கொடுத்திருக்கிறார். அப்போ யாக்கோபுன்ற எங்களுடைய பிதாவை விடவும் நீர் பெரியவர அப்படின்னு இயேசு விட்டு அவர் கேட்கிறார். அப்போ நம்ம பெரியவர் என்று சொல்லுகிறது வயதில் மூத்தவர்களை நாம் பெரியவர்கள் என்று சொல்லுவோம். ஆனால் இங்கே அப்போ அதில் பார்த்தா யாக்கோபு தான் முதல்ல பிறந்திருக்கிறார். பிறந்து அவர் வாழ்ந்து இறந்தாச்சு. அப்போ நீ அவரை விடவும் பெரியவரா என்று கேட்கிறார். அப்போ அவர் என்ன சொல்லுன்னு சொன்னால், அவர் நித்திய காலமாக இருக்கிற அவர் தன்னை அவர் என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த சமாரிய ஸ்திரீக்கு எந்த தண்ணீரை கொடுக்கலாம் என்று இயேசு சொன்னார்னு சொன்னால் அது பரிசுத்த ஆவி ஆகிய தண்ணீர். இந்த பரிசுத்த ஆவி என்று சொல்லுகிறது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அப்படி பஷ்டாங்கமாக யாருக்கும் இப்படி பரிசுத்தாவியை பற்றி அவர்கள் கேட்கிறதில்லை. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து ஏறினப்போ தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் நமக்கு உள்ளே வந்தால் அது ஒரு ஜீவ ஜல நதி ஊற்றாக இருக்கும். அது நித்திய காலமாக நம்மள ஊறிக்கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுதும் அந்த மரண நேரத்திலும் இறந்த பிறகு நமக்கு பரலோகத்துக்கு போகிறதற்கானாலும் அந்த பரிசுத்த ஆவி தேவையாகப்படுகிறது. அப்போ ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய ஆவியை பெறாதவன் அவருடையவர்கள் அல்ல என்று காணப்படுகிறது. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பரிசுத்தாவியை பெற வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதனால நாம் இயேசுவை ஆராதிக்கிறோம், காணிக்கையை கொடுக்கிறோம் என்றல்ல, அந்த ஜீவ ஜல நதியை நாம் என்ன செய்யணும், நம்மள ஊற பண்ணணும். அப்படின்னு சொன்னால் எப்படி இது நதி போல ஒழுகுமான்னு கேட்டால் நதி போல ஒழுகும். எப்படி என்று சொல்லும் பொழுது, நம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது, நெருக்கப்படும் பொழுது, வியாகுலப்படும் பொழுது, வியாதியில் இருக்கும் பொழுதெல்லாம் நான் எப்போ ஆண்டவரோடு கெட்டி சேருகிறோமோ ஒரு தடவை நம்ம அந்த பரிசுத்தாவியை நாம் பெற்று கழியும் போது அந்த ஆவியானவர் நடத்திப்பு, அந்த இறங்குற வல்லமை நமக்கு உணர முடியும். என்னுடைய புருஷனும் அந்த இறக்குறதற்கு சில மணிக்கு இறந்தார் என்று நான் அறிகிறதற்கும் கொஞ்சம் மணிக்கூறுகளுக்கு முன்பாக நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ரூமில் புறாக்கள் ஏறுகிறது இறங்குறதை நான் பார்த்தேன். ஆனால் அதில் ஒரு புறா வந்து என்னுடைய தலையிலே அமர்ந்திருக்கிறதை என்னால் உணர முடிந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ சார்ஜில் வைத்து என்னுடைய புருஷனுடைய இறப்பு நேரத்திலையும் அந்த நான் தனிமையில் இருந்த பிறகும் அந்த ஆவியானவருடைய வல்லமை தான் என்னை பிடிச்சு நிறுத்தினது. அந்த வெளிநாட்டிலிருந்து என்னை தனிமையாக இங்கே கொண்டு வந்தது. இல்லைன்னு நான் ஒரு மனுஷி, என்னால் நான் ஒரு காலம் இந்த ஒரு கஷ்டமான அந்த ஒரு டைமை கடந்து போக முடியாமல் இருக்கின்றது. அதனால் என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதை இழந்தாலும் பரிசுத்த ஆவியை இழக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் உங்களை எல்லா நேரமும் பிடிச்சு நிறுத்துறதுக்கு உங்களை வாழ்க்கையில் மிகவும் அது தேவையான ஒன்றாகும் பரிசுத்த ஆவியானவர். அது இந்த நாட்டில் மட்டுமல்ல, பரலோகத்துக்கு நேராகவும் நம்மளை நடத்துகிறார். அது இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் குடிக்கிற தண்ணீரை நீ குடித்தா நித்திய காலமாய் உன்னில் ஊறுகிற அது ஒரு ஊற்றாக இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த நித்திய கால ஊற்று உங்களிலும் என்னிலும் நித்திய காலமாய் அது ஊற நாம் கர்த்தரிடம் நம்முடைய வாழ்வை ஒப்படைப்போம். சமாரிய பெண் எப்பொழுது இயேசுவை மெசிகா என்று சொல்லி தனக்காக ஏற்றுக்கொண்டு அவரை குறித்து தன்னுடைய நாட்டில் அவர் பிரசித்தம் பண்ண தொடங்கினாலோ, அப்பதிலிருந்தே இவரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அப்பதிலிருந்தே அந்த ஆவியானவரின் வல்லமை அவளை நடத்த தொடங்கினது. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இயேசுவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய அந்த ஒரு தாகமும் தீரும், நம்மளிலும் ஒரு நித்திய ஊற்று கிடைக்கும். அதற்காக கர்த்தர் நம்முடைய வாழ்வை எல்லாம் கர்த்தருக்கு ஒப்படைப்போம். அவர்தாமே நம்மை நித்தியம் வரையிலும் கரம் பிடித்து நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த உலகத்தில் ஆண்டவரே என்னதான் கிடைச்சாலும், ஆண்டவரே பணம் கிடைச்சாலும், பதவி கிடைச்சாலும், என்னதான் கொஞ்சம் ஆட்கள் கிடைச்சாலும், என்னதான் கிடைச்சாலும் ஆண்டவரே அது கொஞ்சம் காலத்துக்கு தான், அது நம்மை விட்டு மாறி போகும். ஆனால் நீர் கொடுக்கிற தண்ணீராகிய அந்த பரிசுத்தாவியை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நித்திய காலமாய் அது நம்மளில் ஊறுகிற ஒரு ஊற்றாக இருந்து நம்ம எல்லா காலத்திலேயும், சந்தோஷ காலத்திலேயும் துக்க காலத்திலேயும் நஷ்டப்படுகிற நாலு காலத்திலேயும் லாபம் வருகிற காலத்திலேயும் சுகமாக இருந்தாலும் சுகவீனமாக இருந்தாலும் நம்மை நடத்துகிற ஒரு வல்லமைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதை நாங்கள் பெற்று ஆண்டவர் அந்த ஜீவ தண்ணீர் நாங்கள் அருந்தி ஆண்டவர் உம்முடைய வருகைக்காக காத்திருக்க எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.